TNPSC அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல்ல பொது தமிழுக்கான நிறைய SHORTCUTS வீடியோலாம் போட்டிருக்கோம். இலக்கண இலக்கியத்துக்கெல்லாம் அதெல்லாம் ஒன் டைம் பாருங்க. ப்ரீவியஸ் வீடியோல பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்களை எப்படி எளிமையா படிக்கலாம், எதெல்லாம் SHORTCUTS வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதையும் ஒன் டைம் பாருங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஐஞ்சிறு காப்பியத்தை பத்தி பார்க்க போறோம். காப்பியம் அப்படின்னா என்னன்னா காப்பு பிளஸ் எம். பழைய மரபுகளை காக்கின்ற வகைகளை ஏற்றப்பட்டது தான் வந்து காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல அறம், பொருள், இன்பம், வீடு பத்தி இந்த நான்கையும் பத்தி முழுமையா சொல்லியிருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஐம்பெரும் காப்பியம். இதுல ஏதாவது ஒன்று இல்லாம சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து ஐஞ்சிறு காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப ஐஞ்சிறு காப்பியங்கள் அப்படின்னா என்னென்ன இருக்கு, அதுல என்னென்ன இருக்கு, அதோட ஆசிரியர், பாடல்கள்லாம் என்னென்ன இருக்கு, எத்தனை எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் SHORTCUTS வச்சு எப்படி எளிமையா படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதோட பாவகை, சமயம், வேறு பேர் என்ன, முக்கிய கதாபாத்திரம், நிகழ்வுகள்லாம் என்ன, அதெல்லாம் எப்படி SHORTCUTS வச்சு படிக்கலாம், அது சொல்ற பொதுவான குறிப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஐஞ்சிறு காப்பியங்கள்லாம் என்னென்னு பார்ப்போம். ஐஞ்சிறு காப்பியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அறம், பொருள், இன்பம், வீடு. இதுல ஏதாவது ஒன்று குறைந்து இருந்தது அப்படின்னா அதெல்லாம் வந்து ஐஞ்சிறு காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது முழுமையா இருந்துச்சு, அறம், பொருள், இன்பம், வீடு பத்தி முழுமையா சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஐம்பெரும் காப்பியங்கள் பத்தி ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஐஞ்சிறு காப்பியங்கள் பத்தி பார்ப்போம். சூளாமணி, நீலகேசி, உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், இது அஞ்சும் பார்த்தீங்க அப்படின்னா ஐஞ்சிறு காப்பியம். ஐஞ்சிறு காப்பியங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சமண காப்பியம். ஐஞ்சிறு காப்பியத்தோட இலக்கண கூறும் நூல் பார்த்தீங்க அப்படின்னா தண்டி அலங்காரம். ஐஞ்சிறு காப்பியங்கள் என்ற வழக்கத்தை ஏற்படுத்தியவர் யாருன்னா சி.வை. தாமோதரம் பிள்ளை. இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா சிறு சிறுன்னு வந்துரு பார்த்தீங்களா, மோதிரம் வந்து சின்னதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து சூளாமணி. சூளாமணி பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் வந்து தோலாமொழி தேவர். சூளா தோலா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கு பார்த்தீங்களா, ரைமிங்ஸா இருக்கு. ஸோ இதோட ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா தோலாமொழி தேவர். பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாடல்கள் எல்லாமே வந்து சருக்கத்துல தான் வரும். 12 சருக்கம் இருக்கு. 12 சருக்கத்துல பார்த்தீங்க அப்படின்னா விருத்தப்பாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2330 விருத்தப்பாக்கள் இருக்கு. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். உதயணகுமார காவியம், உதயணகுமார காவியத்துல ஃபர்ஸ்ட் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சூரியன் உதயமாகுது, 6 மணிக்கு உதயமாகுது அப்படிங்கிறது மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சூரியன் வந்து 6 மணிக்கு உதயமாகுது. மணி வந்து அதனால என்ன ஆகும்னா 12 மணிக்கு வந்து மதியம் லஞ்ச் பிரேக் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 12 மணிக்கு லஞ்ச் பிரேக் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்போ உதயணகுமார காவியம் வந்து 6 சருக்கத்துல இருக்கும். மணி அடிக்கிறாங்க, சூளாமணி வந்து பாத்தீங்க அப்படின்னா 12 சருக்கத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. விருத்தப்பாக்கள் பாத்தீங்கன்னா 2330. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், திருக்குறள்ல பாத்தீங்கன்னா 1330 பாடல்கள் இருக்கு. இதுல சூளாமணியில பாத்தீங்க அப்படின்னா 2330 விருத்தப்பாக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுல முக்கிய கதாபாத்திரம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திவிட்டன். சூளாமணியோட கதை நாயகன் யார் அப்படின்னா திவிட்டன். சூடா நம்ம ஏதாவது குடிச்சோம் அப்படின்னா திகட்டி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒரு ட்ரிக்குக்காக தான். சூடா ஏதாவது குடிச்சோம் அப்படின்னா திகட்டி போயிடும். அதனால இதோட ஆசிரியர் பாத்தீங்க அப்படின்னா திவிட்டன்.
அடுத்து பொதுவான குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சூளாமணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறுகத மகாபுராணத்தை தழுவியது. மகாபுராணத்தை தழுவினதான் வந்து சூளாமணி. மகாபுராணத்துல வர பலராமன் கண்ணன் மாதிரியே சூளாமணியில யார் வருவாங்க அப்படின்னா திவிட்டன் விசயன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வடநாட்டு வேந்தர்கள் இருக்காங்க. அவங்களோட கதையை பத்தி சொல்றதுதான் வந்து சூளாமணி. இது எந்த ஆண்டு இயக்கப்பட்டது அப்படின்னா இயற்றப்பட்டது அப்படின்னா கிபி 9ஆம் நூற்றாண்டு சேர்ந்தது தான் வந்து சூளாமணி. சூளாமணி வந்து மாறவர்மன் என்னும் பாண்டியன் அவைக்களத்துல வந்து அரங்கேறிக்கு. இது சிறு காப்பிய வகையில இருந்தாலும் பெருங்காப்பிய பண்புகள் பெற்றிருக்கு. பெருங்காப்பிய பண்புகள் பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு சிறுகாப்பியத்துல கேட்பாங்க. 1 மார்க்ல சூளாமணி தான் வந்து பெருங்காப்பிய பண்புகள் பெற்றிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது நீலகேசி. நீலகேசியோட ஆசிரியர் பேர் வந்து தெரியல. சருக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 10 சருக்கம் இருக்கு. நீலகேசி அப்படிங்கிறது வந்து இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னா கேசம் இருக்கு பார்த்தீங்களா, கேசம் வந்து எவ்வளோ பெருசு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீளமா இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பெருசு இருக்குன்னு தெரியாது, ஆசிரியர் பேர் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சருக்கம் வந்து 10 அடி அப்படின்னா கேசம் வந்து 10 அடி கூந்தல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ட்ரிக்குக்காக தான் 10 அடி கூந்தல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதோட பாடல் பார்த்தீங்க அப்படின்னா 894 பாடல்கள் இருக்கு. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா கேசம் அதிகமாக இருந்தால் அவங்க வந்து எட்டி எட்டி நடப்பாங்க, எட்டி எட்டி நடப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எட்டி எட்டி, அப்போ 8 வந்துடுச்சு. 8க்கு அடுத்த நம்பர் வந்து 9, 8ல பாதி வந்து 4, 894 பாடல்கள் இருக்கு. பாவகை வந்து விருத்தப்பா. சமயம் வந்து சமணம். ஐஞ்சிறு காப்பியங்கள் எல்லாமே வந்து சமண மதத்தை சேர்ந்தது. வேற பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீலகேசி திரட்டு. நீலகேசி திரட்டு அப்படிங்கிறது தான் வந்து நீலகேசி திரட்டு அப்படிங்கிறது தான் வந்து இதோட வேறு பேரு. முக்கிய கதாபாத்திரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குண்டலகேசி அப்படிங்கிற நூலுக்கு எதிராக எழுதப்பட்டது தான் வந்து நீலகேசி. குண்டலகேசி பார்த்தீங்க அப்படின்னா பௌத்த சமயத்தை சார்ந்தது. அதை எதிர்த்து எழுதப்பட்டது தான் வந்து நீலகேசி. பொதுவான குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சமண சமய நூலாகிய நீலகேசி ஒரு கதை பின்னணியில் சமண கொள்கையை விளக்குகின்றது. தமிழில் எழுதப்பட்ட முதலாவது தருக்க நூல், முதலாவது தருக்கம் பண்ற மாதிரியான ஒரு நூல் தான் வந்து நீலகேசி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ குண்டலகேசிக்கு எதிராக எழுதப்பட்டது தான் வந்து நீலகேசி, முதலாவது தருக்க நூல். பௌத்த சமயத்தின் பெருமையை கூற எழுந்த காப்பியமான குண்டலகேசி என்னும் நூலுக்கு மறுப்பாகவே நீலகேசி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உதயணகுமார காவியம். உதயணகுமார காவியமோட ஆசிரியர் பேரும் வந்து தெரியல. சூரியன் எப்போ வந்து கரெக்டான ஒரு நிமிஷத்துல உதயமாகும் யாருக்கும் தெரியாது. சில சமயம் 5:58க்கு உதிக்கும், 5:59க்கு உதிக்கும், 6 மணிக்கு உதிக்கும், அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் நம்ம எக்ஸாக்டாக வந்து சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாக வந்து 6 மணிக்கு உதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிறோம். அது அந்த 6 மணிங்கிறது தான் வந்து சருக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சருக்கம் வந்து 6 மணி, சூரியன் உதயமாகிறது 6 மணி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
பாடல் பார்த்தீங்க அப்படின்னா 369, 3 6 9, இதுல 6 இருக்கு பார்த்தீங்களா, 3 6 9 அப்படி 3 3 மடங்கா வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். பாவகை வந்து விருத்தப்பா. ஐஞ்சிறு காப்பியங்கள் எல்லாமே விருத்தப்பால் ஆனது. சமயம் வந்து சமணம். வேறு பெயர் பார்த்தீங்க அப்படின்னா மூலநூல் பெருங்கதை அப்படின்னு சொல்லுவாங்க. உதயகுமார காவியத்தை பெருங்கதை. சூரியன் வந்து பெருசு இல்லையா, அதனால பெருங்கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கதை தலைவன் பார்த்தீங்க அப்படின்னா உதயணன். அடுத்து பொதுவான குறிப்பு பார்ப்போம். உதயனோட மற்றொரு பெயர் பார்த்தீங்க அப்படின்னா விச்சை வீரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விச்சை வீரன், உதயணன் வந்து ஒரு வீரன், விச்சை வீரன். பெற்றோர் பார்த்தீங்க அப்படின்னா சதானிகன் மிருகாபதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பெற்றோர் பெயர். நாடு பார்த்தீங்க அப்படின்னா வத்துவ நாடு. யாழின் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா கோடபதி. யாழின் பெயர் வந்து கோடபதி. இது வந்து 1 மார்க்ல கேட்கலாம். சூரியன் வந்து உதிக்கும் போது ஒரு கோடு மாதிரி உதிக்கும் இல்லையா, அந்த கோடை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அதுதான் கோடபதி. இக்காப்பியத்தின் முதற் பகுதி உதயணன் வரலாற்றையும் பிற்பகுதி அவனது மகனாகிய நரவாகனனோட வரலாற்றையும் கூறுது அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பகுதி வந்து உதயணனோட வரலாற்றையும், ரெண்டாவது பகுதி பார்த்தீங்கன்னா அவனோட மகனான நரவாகனோட வரலாற்றையும் கூறுது. உதயணகுமார காவியம் என்பது பெருங்கதை என்னும் இலக்கியத்தை சுருக்கி எளிமைப்படுத்தி தரும் இலக்கியமாகும். பெருங்கதையை வந்து ஒரு சின்னதா வந்து எளிமைப்படுத்தி உதயணகுமார காவியத்துல கொடுத்திருக்காங்க. அடுத்து யசோதர காவியம். யசோதர காவியத்தோட ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணாவலூர் உடையார்வேல். யசோதா வந்து வெள்ளையா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சருக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 5 சருக்கம். பாடல் வந்து 320 பாடல்கள் இருக்கு. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா யசோதர காவியமும் சரி நாககுமார காவியமும் சரி, நாகமும் சரி யசோதாவும் சரி பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 5 மணிக்கு வந்து நாகமும் யசோதாவும் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா வருது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த சருக்கம் பார்த்தீங்கன்னா இதுலயே 5 இருக்கு. பாடல் பார்த்தீங்கன்னா 320 320. இதுல பார்த்தீங்கன்னா 3 2 கூட்டினா 5 வருதா, அப்போ 320 அப்படிங்கிறது தான் வந்து சருக்கத்துல உள்ள மாதிரி அந்த நம்பரை வந்து இதை கூட்டினா வருது. அப்போ பாடல் வந்து 320. பாவகை வந்து விருத்தப்பா, சமயம் வந்து சமணம். முக்கிய கதாபாத்திரம் நிகழ்வுகள் பார்த்தீங்க அப்படின்னா மாளவ பஞ்சம் அப்படிங்கிற கர்நாடக இசையை பத்தி சொல்றது வந்து யசோதர காவியம். இது 1 மார்க்ல கேட்கலாம். உயிர்கொலை தீது, உயிர்கொலை தீதுங்கிறத வந்து சொல்றது தான் வந்து யசோதர காவியம். யசோதா வந்து யாரையும் கொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ வந்து இங்கே உயிர்கொலை தீது அப்படிங்கிறது சொல்றது நூல் வந்து யசோதர காவியம். மாளவ பஞ்சம் அப்படிங்கிற கர்நாடக இசையை பத்தி சொல்ற நூலும் வந்து யசோதர காவியம் தான். இதுல பாத்தீங்க அப்படின்னா பொதுவான குறிப்பு பாத்தீங்கன்னா ராசமாபுரத்து அரசன் வந்து மாரிதத்தன் இருக்காங்க. அவங்க உயிர்களை பலியிட்டு வந்தா அவனுக்கு வந்து உயிர்கொலை தீது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக எழுதப்பட்ட காப்பியம் தான் இது. இதுல என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னா மறுபிறவிகள், சிற்றின்பத்தின் சிறுமை, பேரின்பத்தின் பெருமை, ஒழுக்கத்தின் உயர்வு போன்ற கருத்துக்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த நூல்ல தான் வந்து சொல்லியிருக்காங்க. எளிய நடையும் நயமான பாக்களும் இந்நூல்ல இருக்கு. காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 13ஆம் நூற்றாண்டு. யசோதாவுக்கு வந்து 13 வயசு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. யசோதாவுக்கு 13 வயசு அந்த மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
அடுத்து நாககுமார காவியம். நாககுமார காவியமோட ஆசிரியர் பேரும் வந்து நமக்கு தெரியல. பாம்பு வந்து எப்போ வரும்னே யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அதனால அவங்களோட ஆசிரியர் பேரும் தெரியல. சருக்கம் வந்து 5 சருக்கம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். யசோதர காவியம், யசோதர காவியத்துக்கும் நாககுமார காவியத்துக்கும் ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 5 தான் வந்து 5 மணிக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து 5 மணிக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சருக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 5 சருக்கம். பாடல் வந்து பார்த்தீங்கன்னா 170. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, ஒரு மலையில நாகம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வைரத்தெல்லாம் வந்து பாதுகாக்கிற மாதிரி கதையிலலாம் காமிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு மலையில 7 கல் இருக்கு. 7 கல், 7 ஜெம்ஸ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, 7 கல் இருக்கு. அந்த 7 கல்லுத்தையும் பாம்பு வந்து பாதுகாக்குது, பாம்பு பாதுகாக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு மலையில 1 7 கல் இருக்கு, அதை வந்து பாம்பு வந்து பாதுகாக்குது. 170 பாடல்கள் இருக்கு. பாவகை வந்து விருத்தப்பா, சமயம் வந்து சமணம். வேறு பெயர் பார்த்தீங்க அப்படின்னா நாகபஞ்சமி கதை அப்படின்னு, நாகபஞ்சமி கதையை பற்றி சொல்றதா வந்து நாககுமார காவியம். முக்கியமான கதாபாத்திரம் நிகழ்வுகள்னு பார்த்தீங்க அப்படின்னா வர்த்தமான மகாவீரரின் அறிவுரை பற்றி கூறும் நூல். வர்த்தமான மகாவீரரின் அறிவுரை பற்றி கூறும் நூல் வந்து நாககுமார காவியம். மனதையும் போகத்தையும் மிகுதியாக கூறும் சமண நூல். மனதையும் போகத்தையும் மிகுதியாக கூறும் சமண நூல் எதுன்னு கேட்டால் அது வந்து நாககுமார காவியம். இது 1 மார்க்ல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொதுவான குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க மனதையும் போகத்தையும் மட்டுமே இது வந்து பேசுது. கதையோட நாயகன் பார்த்தீங்க அப்படின்னா 519 பெண்களை வந்து மணக்கிறான். காவிய நயமோ அமைதியோ சிறிதும் இல்லாத ஒரு நூல் வந்து நாககுமார காவியம். இயற்றப்பட்ட காலம் பார்த்தீங்க அப்படின்னா 16ஆம் நூற்றாண்டு. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம், யசோதாவுக்கு வந்து ட்ரிக்குக்காக தான் யசோதாவுக்கு வந்து யசோதர காவியம் வந்து 13ஆம் நூற்றாண்டு, நாககுமார காவியம் பார்த்தீங்க அப்படின்னா 16 நூற்றாண்டு. இதுக்கு வந்து யசோதாவுக்கு 13 வயசு, நாககுமாரனுக்கு 16 வயசு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்படி ஞாபகத்தில் வச்சுட்டீங்க அப்படின்னா நூற்றாண்டை வந்து ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்க முடியும். இது வரைக்கும் ஐஞ்சிறு காப்பியங்கள் பற்றின தகவல்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.